ஆதியே துணை. பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலையாண்டவர்கள் அருளி செய்துள்ள ஆதிமை உதய பூரண வேதாந்தம் என்ற கிரந்தத்திலிருந்து ஞான அகவல் தொடர்ச்சியை பார்க்குறோம். என்னால் முடிந்தவற்றை உங்களுக்கு சொல், தெய்வம் வந்து எனக்கு என்ன அறிவித்தாங்களோ அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்னு தவிர எனக்கு வேறு யாரும் சொல்லி கொடுக்கறது கிடையாது. இது அத்தனை மக்களெல்லாம் புரிஞ்சுக்குங்க. அவங்க எப்படிப்பட்ட செயல் உள்ளவங்க, என்ன செய்தாங்க தன் மக்களுக்குன்றதை புரிஞ்சுக்கணும். எதுவும் வாயில் சொ இப்போ நான் வாயில் சொல்லிட்டு இருக்கிறேன், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணு வாயில் சொல்கிறேன். ஆனால் தெய்வம் செயலோடு சொன்னாங்க. இதில் நிறைய வித்தியாசம் இருக்குது. யாராக இருந்தாலும் இதை பொறுமையாக பார்த்துக்கிட்டு இப்போ வந்து நான் கடைசி ஆரம்பம், அது கடைசியாக வர்ற சில கன்னிகளை நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். எல்லாமே சொல்லலாம், கால நேரம் கருதி இது வேணுங்கிறவங்க கேளுங்க, நான் சொல்கிறேன். இப்போ கடைசியாக இருக்கிற கன்னிகளை பா பார்த்து நான் உங்களுக்கு சொல்ல தயாராக, கேளுங்க. பிணைநிகரில்லா பெருவான் கடையை எனையுணரென்று எனை அறிவித்தார். ஈது முறிது எம்பியதமக்கு ஓதிய காமீல் உழூழி உள்ளார். பாதமென் சிரமேற் பற்றிய மார்க்க நாதரின் அகவல் நாட்டினேன் அறிந்து என் நிலை தன்னை எவர் அறிந்திடினும் தண்ணீர் தானே தலைவனை அறிந்து மண்ணூழி ஊழி காலமும் வாழ்வார். கண்மணி நாயகம் காட்சி முறிது ஓதி உணர்ந்து உரைப்படி நடந்தோர் ஈதுலகத்தில் எவர் குலமெனினும் இத்தலதிடத்து இருவிசும்பினிலும் நித்திய வாழ்வும் நிமலனும் அவனாய் சுத்த சைதன்ய சிவகொழுந்தவனாய் முத்தொழிற்கரசி முனிவனும் அவனாய் சோதீர் கலந்தே சொற்கடங்கானாய் ஆதியும் அவனில் அனைத்தும் அவனில் குதிகுள் கால குறையதும் தாண்டி விதியெல்லாம் கடந்து விளங்குவரென்றும் சோதீர் கலந்த சுபானுபவத்தால் ஓதினோர் மார்க்க நாதரிதம்ம.
அதாவது பிணை நிகரில்ல பெருவான் கடையை, எந்த பிணைப்பும் அதில் ஒன்றும் கிடையாது. அப்படிப்பட்ட பெருவான் கடையை என்னை உணரென்று என்னை அறிவித்தார். இப்போ நம்மளை அப்படிதான் தெய்வம் வச்சிருக்கிறாங்க. ஈது முறிது இயம்பியதமக்கு ஓதிய காமி லூழூழி உள்ளார். ஈது முறிதுன்னா இதுதான் உபதேசம். ஈது முறிது இயம்பியதமக்கு அவங்க திருவாக்கு தான் உபதேசம். என்னை உணரென்று என்னை அறிவித்தார். இப்போ நான் இதெல்லாம் உணர்ந்துக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். ஓதிய காமி லூழூழியுள்ளார் பாதமென் சிரமேற் பற்றிய மார்க்க. பார்த்தீங்களா, தெய்வம் சொல்லி இப்போ அவங்க தான் இருக்கிறாங்க இன்னும் உழூழி உள்ளார் போல அவங்க எல்லாம் அவங்க திருமணி அவங்க வாக்கு தான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்குது. பாதமென் சிரமேல் பற்றிய மார்க்க நாதரின் அகவல் நாட்டினேன் அறிந்து. அவங்க கிரந்தத்தை தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற தவிர இதை வேற யாருதும் கிடையாது. என் நிலை தன்னை எவர் அறிந்திடினும் தம்மிற் தானே தலைவனை அறிந்து. இந்த நிலை யார் உணர்ந்தாலும் தனக்குள்ள இருக்கிற தலைவனை அறிந்து கொள்ளலாம். மண்ணூழி ஒழி காலமும் வாழ்வார் கண்மணி நாயகம் காட்சி முறியுது. அவங்களுடைய காட்சி தான் முறியுது. தெய்வம் இது இந்த வாக்கு இன்னைக்கு தெய்வம் திருவாக்குல இருக்கிறாங்க, அதான் முறியுது. முறியுதுன்னா உபதேசம். ஓதி உணர்ந்து உரைப்படி நடந்தோர். இது வரைக்கும் நம்ம படித்தது பூரா தெய்வத்தோட திருவாக்கு, வேற யாருடைய திரு அதில் ஓதி உணர்ந்து அதை உணர சொல்றாங்க. ஓதி உணர்ந்து உரைப்படி நடந்தோர் ஈதுலகத்தில் எவர் குலமேனும் ஈதுலகத்தில் எவர் குலமெனினும் இத்தல தடத்து இரு விசும்பினிலும் நித்திய வாழும் நிமலனும் அவனா. ஆசீர்வதிக்கிறாங்க பாருங்க நம்மளை. நம்ம அப்படி நடந்தாதானே வேற எங்கெங்கே ஓடனா தேடிக்கின்னு நிச்சயம் வாழ முடியாது உலகத்துல. நித்திய வாழும் நிமலனும் அவனாய் சுத்த சைதன்ய சிவக்கொழுந்தவனாய் முத்தொழிற் கரசி முனிவனும் அவனாய் சோதிர் கலந்தே சொற்கடங்கானாய் ஆதியும் அவனில் அனைத்தும் அவனில். நமக்குள்ளதான் எல்லாமே இருக்குது. சோதிர் கலந்த சுப அனுபவத்தால் ஓதினோர் மார்க்க நாதரி சு சுப அனுபவத்தால் விதியெல்லாம் கடந்து விளங்குவர் என்றும். நம்ம தெய்வம் விதி கடந்தவங்க, நம்மளும் விதி கட தெய்வம் நம்மளை அப்படி ஆக்கி வைப்பாங்க. சோதிர் கலந்த சுப அனுபவத்தால் ஓதினோர் மார்க்க நாதரிதம்ம. இவங்க திருவாக்கு முன்னாலேருந்து இது வரைக்கும் அவங்க திருவாக்கை தவிர வேற எதுவும் இல்லை. மெய்யென்றவர்களும் வாய் புலம்புவதால் அறியார் மெய்யெனும் பொறுப்பிதன மனம் தெளிந்தவர் உலகில் மெய்யை மெய்யென மேவிடார் மெய்யராகுவரேல் பொய்யை மெய்யெனும் புலையரேன் புண்ணியராக இதில் இந்த இந்த பாடல் முழுக்க இதுக்குள்ளே அடக்கிட்டாங்க தெய்வம். மெய்யென்றவர்களும் வாய் புலம்புவதால் அறியார். மெய்யி மெய்யின்னு சொல்லுவாங்க, அவங்க புலம்புறாங்கன்னு சொல்கிறாங்க தெய்வம். வேற அவங்கள புரிஞ்சுக்காதவங்க சொல்கிறது தான் இதெல்லாம். மெய்யெனும் பொறுப்பி தனமனம் தெளிந்தவர் உலகில். மெய்யின்னு அதை பொறுப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த உலகில் மெய்யை மெய்யென மேவிடார் மெய்யராகுவர குவரேல். மெய்ய மெய்யின்னு சொல்லுவாங்க அவங்க. அப்போது பொய்யை மெய்யன்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்களாம். அவன் யாருன்னா புலையன். பொய்யை மெய்யனும் புலையரேன் புண்ணியராகார். எந்த காலத்தில் அவன் புண்ணியனா ஆக முடியாது. மெய்ய மெய்யன் இது தெய்வம், இது அத்தனையும் மெய்யாக உணர்த்தி இருக்கிறாங்க. மீதி இருக்கிறத நீங்கள் படிங்க. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னாக்கா வாங்க, இருந்து பேசலாம். தெய்வத்தை பற்றி சொல்கிறேன் நான் உங்களுக்கு. எல்லோருக்கும் நமஸ்காரம்.